சங்கீதம் நைன்டீன் நைன், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலை நிற்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கின்றன. கர்த்தருக்கு பய பயப்படுகிற பயம் என்றால் என்ன? நம்ம வந்து ஒரு கடன் வாங்க கடன் வாங்கிட்டோன்னா அந்த கடனை எப்படி கட்டுறோம் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பயம் கிடையாது. ஐயோ ஒரு பிரைம் மினிஸ்டரு அப்படின்னு அவர் வராரு, அவர் வீட்டுக்கு வராருன்னா அவங்கள பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் கிடையாது. டீச்சர் ப்ரொஃபஸரை பார்க்கும்போது, டியூஷன் டீச்சர் அது மாதிரி பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் கிடையாது. தப்பு செய்துட்டா அம்மா அப்பாவை பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் கிடையாது. அப்போ எந்த மாதிரியான பயம்? இந்த பயம் மகிமையை மதிப்பதினால் வரக்கூடிய ஒரு பயம். கர்த்தருடைய மகிமையை மதிக்கும் பொழுது ஒரு பயம். அது அது வந்து பயம்னு சொல்கிறத விட ரெஸ்பெக்ட், மரியாதை நிமித்தமாக வர, அவருடைய மகிமையை பார்த்தவுடன் ஒரு மரியாதை வரும். அவருடைய மகிமையை, தேவனுடைய மகிமையை பார்த்த உடனே ஒரு மரியாதை வரும். அந்த மரியாதையை மதிக்கின்ற விதமான மரியாதையை மதிக்கின்ற ஒரு விஷயத்தின் பெயர் மரியாதையை மதிக்கின்ற ஒரு விஷயத்தின் பெயர் பயம் என்றால் அந்த பயத்தை நான் பயப்படுவேன். அது வந்து அந்த மரியாதைக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்னஸோடவும் ப்ளஸ் வந்து ஒரு லவ்வபிளோட அந்த மரியாதை இருக்கும். அதுதான் டீச்சரை பார்த்து வரக்கூடிய பயம், கடனை பார்த்து வரக்கூடிய பயம், தோல்வியை பார்த்து வரக்கூடிய பயம். இந்த மாதிரி பயத்துக்குள்ளே ஒரு லவ் இருக்காது, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்காது. வெறும் பயம் மட்டும் இருக்கும். அது ஓவர் ஆயிடுச்சுன்னா டிப்ரெஷன் ஆகி அவங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஆனால் இந்த பயத்தில் வந்து சுத்தமான ஒரு பயம். ஏன்னா அவருடைய மகிமையை நிமித்தம் மரியாதை கொடுப்பதினால் அவருடைய மகிமை பார்த்து அப்படின்னு நினைப்போம் இல்லையா? மகிமையை பார்த்து அதன் அதன் மூலியமாக பெறக்கூடிய மரியாதை நிமித்தமாக வரக்கூடிய பயம். அது பயம்னு சொல்லாமல் அவருடைய மகிமையின் மரியா அவருடைய மகிமைக்கு மரியாதை கொடுக்கின்ற அப்படின்னு கூட அந்த பயத்தினுடைய எக்ஸ்பேன்ஷனாக நம்ம மாற்றிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு லவ்வபிளோட ஒரு ரெஸ்பெக்ட், அந்த மாதிரி ஒரு லவ்வபிளோட ஒரு பயம், அந்த ல அந்த மாதிரி ஒரு மரியாதையோடு ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய அதில் வந்து சுத்தமானதாக இருக்கும். அதில் வந்து எந்த துரோகமும் தேவனால் நமக்கு நடக்காது. எந்த சூழ்நிலமும் அந்த நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல இருக்காது. முழுமையாக தேவனை தேவனை சார்ந்து தான் இருக்கும்.
அந்த பயத்திலிருந்து நமக்கு வந்து பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய, நம்ம செலக்ட் பண்ணுற ஒரு விஷயம், நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், நம்ம கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக, பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. அப்போ நீங்கள் குடிப்பீங்களா? உண்மையுமே தேவனை நேசிக்கும் போது குடிக்க மாட்டீங்க. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாகன்னு சொல்லி, கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாகன்னு சொல்லிட்டு நீங்கள் சிகரெட் பிடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த காரியத்தை செய்ய மாட்டீங்க. அதுபோல் அதுதான் பயம். அப்படி தான் பயம் கன்வெர்ட் ஆகுது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதுன்னு சொல்லி உங்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாத விஷயம் எல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னா அது அந்த பயம் என்கின்ற அந்த விஷயத்தினுடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் கர்த்தர் மேலே கர்த்தருடைய மகிமையை காண்பதால தான் அப்படி சொல்லி நீங்கள் அதை செய்ய முடியாமல் இருக்குது. கர்த்தருக்கே மகிமை உண்டாதான்னு சொல்லிட்டு பிக் பாக்கெட் அடிக்க முடியுமா? அடுத்தவன் பணத்தை ஏமாற்ற முடியுமா? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டாமல் ஏமாற்ற முடியுமா? முடியாது. அப்போ என்ன ஆகுது? கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாகன்னு சொல்லி அதை செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தருடைய மகிமையை நவே அது உண்மை, அதில் நேர்மை இருக்கும். அந்த நேர்மை இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய எந்த தவறுதலும் செய்யாமல் தேவனை பற்றி கொள்கின்ற அந்த சூழ்நிலை தான் வார்த்தை பயம். பரிசுத்தமான வாழ்க்கைக்கு தூண்டும் எந்த பயம்? கர்த்தர் மேலே இருக்கின்ற பயம். பயம்னா என்ன? அவருடைய மகிமையை மதிக்கின்ற செயல். மகிமையை மதிக்கின்ற செயல்னா என்ன? அவர் மேல் நாம் அன்போடு அவருடைய அவரை பின்பற்றுவது, அவருடைய வார்த்தையை கேட்பது, அது மேட்ரு. இந்த பயம் என்றைக்கும் நிலை நிற்கிறது, என்றைக்கும் நிலை நிற்கிறது. இந்த பயம் தற்காலிகம் அல்ல. மனிதர்களின் பயம் காலத்தோடு மாறிடலாம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற மனம் எல்லா காலங்களிலும் நிலைத்திருக்கும், என்றைக்கும் நிலை நிற்கிறது. என்றைக்கும் நிலை நிற்கின்ற இந்த கர்த்தர் மேலே வைத்திருக்கிற, கர்த்தர் மேலே கர்த்தருடைய மகிமை இருக்கு இல்லையா? கர்த்தருடைய மகிமையை மதிக்கின்ற விஷயம் என்றைக்குமே நிலை நிறுத்திருக்கும். ஏன்னா தேவன் மாறாதவர். கர்த்தர் மாறாத காரணத்தினால அவ அவர் மீது நாம் வைத்திருக்கின்ற அந்த பயமும் அவர் நம்பிக்கையும் என்றைக்குமே இருக்கும். ஏன்னா இப்போது அடுத்த வா அடுத்த மாதம் இந்த ஐந்து ஐந்து ஆண்டு காலம் ஒரு சீஃப் மினிஸ்டர், அடுத்த ஐந்து காலம் அந்த அஞ்சு காலம் அவர் இல்லைன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் கிடையாது, எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் வர்றார். அப்போது அப்போது அவருக்கு மேலே உள்ள மரியாதை நமக்கு நம்ம எதுவும் குறைக்கலைனாலும் அவர்கிட்ட இருந்த பவர் அடுத்த ஐந்து ஆண்டு காலம் இருக்கார்.
ஆனால் அப்படி தேவனுடைய பவர் அப்படி கிடையாது. That is called என்றைக்கும் நிலை நிற்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலை நிற்கிறதுமாய் இருக்கிறது. ஏன்னா தேவன் என்றும் மாறாதவர். ஆச்சா, அப்படி ஒன்று ரெண்டு. அப்புறம் மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும். தேவனுடைய தீர்ப்புகள் அனைத்தும் உண்மை, அவற்றில் வந்து பிழை இருக்காது. கர்த்தர் கொடுக்குற தீர்ப்பு வந்து பிழை இருக்காது, மாற்றம் மாற்றி மாற்றி பேச மாட்டார். இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று பேச மாட்டார். மனிதர்களின் தீர்ப்புகள் எப்போதும் குற்றமற்றதாக இருக்காது. ஆனால் தேவனுடைய நியாயங்கள் எப்பொழுதும் சரியானவை. தேவன் கொடுக்கின்ற நியாயங்கள் எப்போதும் சரியானவை. அவைகள் அனைத்தும் நீதியும். தேவனுடைய தீர்ப்புகள் அனைத்தும் நீதியுடனும் நீதி நிறைந்ததுமானவை. அவர் தவ அவர் தவறாக எவற்றையும் எவரையும் குற்றவாளி என கூற மாட்டார். குற்றவாளியை நிற்பனமாக கருத மாட்டார். ஒருத்தனை வந்து தவறுதலாக மிஸ்டேக் பண்ணி நீ தப்பு பண்ணிட்டு போனா அப்புறம் ராங்காக சொல்லிட்டான், அந்த மாதிரி மாற்ற மாட்டார். அதனால் அவருடைய தீர்ப்புகள் முழுமையான நீதியாக காணப்படுகிறது. ஸோ இந்த சங்கீதம் நைன்டீன் நைன் வந்து ரொம்ப அருமையான ஒரு நீதியுமாய் இருக்கின்ற ஒரு வசனமாக இருக்குது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா அவருடைய மகிமையை மதித்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக லவ்வோட அவருடைய வார்த்தைகளை ஃபாலோ பண்ணுறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தம்னு சொல்கிறாங்க. என்றைக்கும் நிலை நிற்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மைகள், அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது. ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான இந்த சங்கீதம் நைன்டீன் நைன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.